நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இப்ப நெல்லை நாடார் சங்கம், இந்த நெல்லை நாடார் சங்கத்துக்கு எப்போ நீங்க வந்து உறுப்பினர் ஆனீங்க, எந்த காலகட்டத்துல நீங்க வந்து பதவி வகிச்சீங்க, அதுக்கப்புறம் தலைவராக பதவி வகிச்சீங்க, அந்த மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் இருந்து உங்க காலகட்டங்களில் தான் அங்கேயும் நிறைய சொத்துக்கள் வாங்கப்பட்டிருக்கு, பல பில்டிங்களும் கட்டப்பட்டிருக்கு. அதை பத்திலாம் சொல்லுங்க.
நெல்லை நாடார் சங்கத்தில் எங்கள் அப்பா உறுப்பினர் சொன்னேன்ல.
அதான் மகமை வாங்குறதுக்கு வருவாங்க, அந்த எல்லாம் சொன்னீங்க. மகமை கொடுத்துட்டு இருந்த ஒரு குடும்பம் நீங்க.
மகமை அப்பவுமே எங்கள் அப்பா என்னையும் அண்ணனையும் புகழேந்தியும் 3 பேருமே மெம்பர் ஆகிட்டாங்க.
ம் ம்
அது கிட்டத்தட்ட எவ்வளோ எத்தனை வருஷம் இருக்கும்? கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லையா, அதிகமாக இருக்கும். கரெக்டாக இருந்ததில் எங்கள் அப்பாவே வந்து பண்ணது தான் மெம்பர் ஆக்குனாங்க.
ம்
இப்போ அந்த அது வந்து ஒரு முதல்ல இங்கே இருந்துச்சு ஸ்கூல் வந்து ஒரு ஓலை குடிசையோட இருந்த இதில் தான் ஸ்கூல் நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்
அதன் பிறகு அப்போ வந்து எஸ்ஆர்னாச்சு. அப்போ இங்கே நம்ம எக்மோர் இடத்துல
ம்
வந்து நிறைய வாடகை வரும்.
ம்
அந்த வாடகையை வச்சு தான் ஸ்கூல் நிறைய ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆசிரியர்கள் நிறைய பேர் போட்டிருந்தாங்க, அவங்களாம் சம்பளம் கொடுக்கணும், அதெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அதன் பிறகு ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, எங்கள் அண்ணன் தான் முத முத இங்கே நெல்லையாளர் சங்க உறுப்பினராக பெரம்பூர்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ம் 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 சரி.
அவர் யாரை எதிர்த்துனாருன்னா
ம்
ஆண்டியப்பனாச்சி எதிர்த்துனார்.
முன்னாள் தலைவர், நெல்லை நாடார் சங்கம் முன்னாள் தலைவர்,
எங்கள் ஆமாம் நெல்லையாளர் சங்கத்தில் முன்னாள் பொருளாளர், அதான் செயலாளர், தலைவர்.
தலைவர் ம்
அவரை எதிர்த்து தான் வந்து எங்கள் அப்பாட்ட பேசி, எஸ்ஆர் எங்கள் அப்பாட்ட பேசி எங்கள் அப்பா வந்து அண்ணனை நிற்க வச்சாங்க.
ம் சரி.
இதில் அண்ணன் எங்கள் எஸ்ஆர் நஜே வந்து நேரில் வந்து எல்லா இடத்துக்கும் போய் சேர்த்து வெள்ளையன் கோட்டு போடணும், வெள்ளையன் கோட்டு போடணும்னு சொல்லி ஒரு அற்புதமான பிரச்சாரத்தை பண்ணி ஆண்டி பண்ணாச்சு தோத்தார, அண்ணன் ஜெயித்தாங்க.
ம் சரி.
இதில்
ம்
அண்ணா அப்போ வந்து காங்கிரஸ்லேயும் பொறுப்பில் இருந்தாங்க.
சரி.
அப்போ ஒரு முறை காங்கிரஸ் சார்பில் ஏதோ ஒரு இதில் அண்ணன் வந்து அரெஸ்ட் ஆகி ஜெயிலில் இருந்தாங்க. ஆண்டியப்பனாச்சி எப்படிப்பட்ட ஆளுங்கிறத பார்த்துடுங்க.
ம்.
ஆனால் ஆண்டியப்பன் அப்போ அண்ணனுக்கு கல்யாணம்லாம் ஆகல.
ம். ம்.
அப்போ ஆண்டியப்பனாச்சி நேரில் வீட்டுக்கு வந்து அண்ணனுக்கு ஆடைகள் வாங்கிக்கிட்டு, அண்ணனுக்கு கொடுக்க வேண்டிய ஏதாவது இருந்துச்சுன்னா சின்ன சின்ன ஏதாச்சும் சாப்பிட்ற மாதிரி ஏதாவது கொடுக்கணும்னாலும் அதையும் வாங்கிக்கிட்டு ஜெயிலில் போய் அண்ணனை பார்த்து கொடுத்துட்டு வருவாங்க.
ம். ம். ம்.
தோத்தவர் அண்ணனால் தோற்கடிக்கப்பட்டவர்.
ம்.
ஆனால் ஆண்டியப்பனாச்சி போய் நேரில் போய் அண்ணனை பார்த்து கொடுத்துட்டு வருவாங்க.
ம். சரி.
ஒரு மாபெரும் மரியாதையை அவர் மீது எங்களுக்கு உண்டாக்கியது.
ம்.
அப்போ
ம்.
என்கிட்டயும் ரொம்ப நல்லா பேசுவாங்க.
ம்.
அப்போ என்னாச்சு, ஒரு சூழ்நிலை வரச்சில வியாபாரிகள் சங்கத்துக்கு அண்ணன் தலைவரான உடனே
ம்.
அண்ணன் என்ன பண்ணாங்க, இப்போ அங்கே இருக்கிற நெல்லை நாடார் சங்கத்தில் அவருக்கு பொருளாளர் இருந்தார் அண்ணன்.
ம்.
அண்ணன் பொருளாளர் பதவி நீக்க இது பண்ணார். நிர்வாக குழு மெம்பரையும் ராஜினாமா பண்ணிட்டார்.
ம்.
நான் எல்லா சமுதாயத்துக்கும் உழைக்கணும், அதில் நான் இதை ராஜினாமா பண்ணுறேன்னு ராஜினாமா பண்ணிட்டார்.
ம். ராஜினாமா பண்ணணும்னு பண்ணிட்டார். சரி.
அதை ராஜினாமா பண்ண உடனே அதன் பிறகு தான் என்னை அங்கே வந்து முதல்ல நான் வந்து போட்டி போட்டு வரல, அண்ணனுக்காக என்னை நியமிச்சாங்க அங்கே.
ஓ, நியமன மெம்பரா போறீங்க.
நியமன உறுப்பினராக போனேன், மெம்பராக போனேன்.
ம்.
அண்ணனுக்கு பதில் நான் போனேன்.
ம்.
அது வந்து அதன் பிறகு தான் என்னுடைய வாழ்க்கை.
ம்.
இது போனதுக்கு பிறகு இங்கே இந்த மண்டபத்தை வந்து அண்ணா தலகதியில் விஸ்வந்தி இந்த தலகதியில் அண்ணாச்சிலாம் இருந்தாங்க. எஸ்ஆர் அண்ணாச்சிலாம் இங்கே இருந்தாங்க.
எஸ்ஆர்எஸ். ம்.
எஸ்ஆர் அண்ணாச்சியும் நம்ம மேலே ஒரு பெரிய மரியாதை வந்துச்சு.
ம்.
அப்போ எஸ்ஆர் அண்ணாச்சி நீங்கள் வந்து ஏதாவது பொறுப்பு வரணும், இல்லை வேணாம் அண்ணாச்சி, அடுத்த எலெக்ஷனில் வேணால் பார்த்துக்கலாம், இப்போ வேண்டாம்னு சொல்லி நான் அதை இது பண்ணிட்டு வேறு ஆளை பொருளாளர் போட்டாங்க. நான் அப்போ வந்து கமிட்டி முறை போயிட்டு போயிட்டு வருவேன்.
சரி.
எஸ்ஆர் அண்ணாச்சி என் மேலே ஒரு பெரிய பாசம் ஏற்பட்டு விட்டது.
ம்.
அந்த அந்த பாசம்தான் கடைசி வரையும் அண்ணாச்சி என் மேலே வச்சுருந்தாங்க.
ம்.
அடுத்த எலெக்ஷனில் போனேன். எலெக்ஷனில் போன உடனே என்னை செயலர் ஆக்கிட்டாங்க. அப்படி ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
சரி.
அப்போ ஸ்கூலில் நம்ம எதாவது பண்ணணும்னு விரிவுபடுத்தணும், ஏதாவது பில்டிங் எழுப்பணும் எண்ணி பில்டிங்லேயே கொஞ்சம் லைட்டாக தர போட்டு எல்லாம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூல் பில்டிங்களை உயர்த்தணும்.
சரி.
அதே போல் இது நம்ம சிபிஎஸ்சி ஸ்கூல்
ம்.
அண்ணாச்சி பேரில் தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லி அண்ணாச்சி பேர் போட்டு அதை ஆரம்பித்தோம்.
ம்.
அதுக்கு லைசன்ஸ் வாங்கிடணும், அது வாங்கணும் இது வாங்கணும்னு காசு வாங்கிட்டு போனதுலாம் கணக்கே கிடையாது.
சரி.
அப்போ ஒருவரை நீக்கணும், அதாவது இப்போ 13 கோடி ரூபா இது பண்ணி ஒருவர் நீக்கப்பட்டார்.
ம். ம்.
அவர் தான் வந்து அப்போ அங்கே கரஸ்பாண்டாக இருந்தாங்க.
கரஸ்பாண்டன்ட். சரி.
அவங்க தான் அவ்வளோ செலவுகள், அது அந்த செலவு இந்த செலவுன்னாங்க.
சரி.
அப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு தெரிந்த ஒருவருடைய சகோதரியார் டெல்லியில் கலெக்டராக இருந்தாங்க.
ம். சரி.
என்னுடைய சொந்த செலவில் நிர்வாகிகளை கூப்பிட்டு போய் அந்த அம்மாவை பார்த்து நீங்கள் எதாவது பண்ணி கொடுக்கணும்,
ம். ம்.
இதே போல் ஸ்கூலு ஆரம்பிக்கிறோம் சொல்லி அந்த அம்மா அந்த அதுக்குரிய அதிகாரிகளை நேரடியாக வர வச்சு உடனே இதுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருங்க சொல்லி அந்த ஆர்டர் வாங்கி கொடுத்தாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் அங்கே டெல்லியில் தங்கியிருந்தோம்.
சரி.
தங்கியிருந்தால் அந்த ஆர்டரை வாங்கிக்கிட்டு இங்கே வந்து அதுதான் சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆரம்பிக்கப்பட்டது.
ஸோ முதல்ல வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு வந்து எஸ்ஆர்என்ஹெச் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆமாம் ஆமாம்,
அது படிப்படியாகவே உங்கள் காலத்துலேயும் வளர்ச்சி அடைஞ்சது. சிபிஎஸ்சி வந்து முழுக்க முழுக்க உங்கள் காலகட்டத்தில் தான் அது வந்து உருவாக்கப்பட்டது இல்லையா?
கண்டிப்பாக.
ம். உருவாக்கப்பட்டு அதுக்குள்ள லைசன்ஸும் நீங்களே நேரடியாகவே சென்று வாங்கியிருக்கீங்க.
நேரடியாக அது அந்த செலவு கூட அங்கே எவ்வளோ செலவாச்சுங்கிறது வந்து சங்கத்தில் எழுதி வாங்கினது இல்லை.
சரி.
5 நாள் 6 நாள் அங்கே இருந்தால் எவ்வளோ செலவாகிருக்கும், இங்கேருந்து ஃப்ளைட்டில் போனால் எவ்வளோ செலவாகிருக்கும்.
ம். கண்டிப்பாக.
ஏன்னா எதையுமே என்னுடைய சொந்த செலவு தான் அதை செஞ்சேனே தவிர எந்த 5 பைசா கூட வந்து சங்கத்தில் கணக்கில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ம். சரி. ஸோ இதெல்லாம் நெல்லை நாடார் சங்கத்துக்கு நீங்கள் போய் செய்த விஷயங்கள் இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ உங்கள் காலகட்டத்தில் தானே வேற என்னென்ன எல்லாம் நடந்திருக்கு வளர்ச்சி பாதை? நீங்கள் பதவி வகித்த காலத்தில் என்னென்ன வளர்ச்சி பாதைகள்லாம் நடந்தது அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது ஸ்கூலு ரெண்டு ஸ்கூல் பில்டிங்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கேயோ இருக்குது. ஏன்னா அது ஒரு இது வந்து அதாவது மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் மேலேயே விளையாட்டு மைதானங்கள்லாம் போட்டு அதையும் இது பண்ணி விளையாட்டு கிரவுண்டெல்லாம் பண்ணி எல்லாமே செஞ்சிட்ருக்குறோம். எந்த விதத்துலேயும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒவ்வொன்றையும் இது பண்ணி தான் பண்ணியிருக்கிறோம். எந்த வளர்ச்சி 4000 பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னா 4000 பிள்ளைங்களுக்கும் நான் வந்து அதாவது எவ்வளோ தொகை கொடுத்தேன்னு சொல்லக்கூடாது. பல தொகையை அந்த பிள்ளைங்க இப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் வர்ற பிள்ளைங்களுக்கு பரிசுகளை கொடுத்து உற்சாகப்படுத்தி, ஏன்னா நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படிலாம் பண்ணதுனால அங்கே இன்றைக்கி இந்த அளவு உயர்வாக இருக்குது.
ம்.
அதே போல் சிபிசிலையும் அதே போல் தான்.
ஓகே.
ஏன்னா அங்கே படிக்கிற பிள்ளைங்களையும் first mark, second mark, third mark எடுக்கிற பிள்ளைங்களுக்கு பரிசுகளை கொடுத்து அந்த பிள்ளைங்களை கௌரவிச்சுட்டு வரும்.
ம். சரி.
அதாவது முதல் பரிசு நான் கொடுப்பேன்.
ம்.
இரண்டாவது பரிசு இவர் நம்ம இப்போ பொருளாளராக இருக்கார் அவர் கொடுப்பார்.
சரி.
மூன்றாவது பரிசு வந்து நம்ம இவர் கணேசன், எங்கள் பட்டாபிராம் Pallavaram Ganesan, அவர் sound Ganesan, sound service sound Ganesan, sound service Ganesan அவர் கொடுப்பார்.
ம். யாரு? Pallavaram Ganesan. Sound Ganesan. Sound Ganesan. Sound service Ganesan. Sound service Ganesan. ஆ.
நாங்கள் 3 பேரும், நான் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் மட்டும் நான் கொடுப்பேன்.
ம்.
அது எவ்வளோ தொகைன்னு நீங்கள் அங்கே கேட்டுடுங்க, நான் சொல்ல மாட்டேன்.
ஆ.
என்ன நான் கொடுப்பேன்.
ம்.
கொடுத்து எல்லாருமே வந்து அதன் மூலியமாக தான் கொஞ்சம் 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 ஏறி ஏறி இந்த அளவு வந்துருக்குது.
ம்.
இப்போ நம்ம பிள்ளை ஒன்று,
ம்.
ஒரு பொண்ணு, 10 வயசு பொண்ணு, இப்போ மரத்தான் ஓட்டப்பந்தயம்னு வச்சாங்க.
ம். ம். சரி.
அது 63, ஆமாம் 63 எலெக்ஷனுக்கு முந்தி, நமக்கு இந்த எலெக்ஷன் நடந்துச்சுல, எலெக்ஷனுக்கு முந்தி ஒரு 4-5 மாதத்துக்கு முந்தி வந்து
ம். 23. 23 எலெக்ஷன் முன்னாடி.
23 23 எலெக்ஷனுக்கு முந்தி அந்த பிள்ளை
23 எலெக்ஷன். ம். ம்.
சின்ன பிள்ளை தான், என்ன இருக்குது, துருதுருன்னு இருக்குது.
ம்.
அது மரத்தான் ஓட்டில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு இருக்குது.
ம்.
யார்? இவர் நம்ம கவர்மெண்ட்லேருந்து வச்ச மரத்தான் ஓட்டப்பந்தயம்.
ம். ம்.
அதை எங்கள் என்கிட்ட கொண்டு விட்டாங்க. அன்றைக்கி ஒரு மீட்டிங்கில் உட்காந்து பேசிட்டு வந்தாங்க. ஸ்கூல் சம்மந்தப்பட்ட மீட்டிங் தான்.
ம்.
அந்த பிள்ளையை கூப்பிட்டு வந்து இந்த வந்து அந்த இதை சர்டிஃபிகேட்டையும் ஒன்று காட்டினாங்க. உடனே சொன்னேன்,
ம்.
அந்த பிள்ளை யார், என்ன என்ன ஜாதி இதெல்லாம் பார்க்கல.
ம்.
உடனே அந்த பிள்ளைக்கு
ம். ம்.
நான் பையிலேருந்து கொஞ்சம் பணம் எடுத்து கொடுத்தேன்.
ம்.
இந்த பிள்ளைக்கு இன்றையிலிருந்து ஸ்கூலில் ஃபீஸ் வாங்கக்கூடாது, அது 12th முடிக்கிற வரையும் ஸ்கூலில் ஃபீஸ் வாங்கக்கூடாது என்று உத்தரவு போட்டேன்.
ம். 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 சரி.
அது நடந்து கொண்டு இருக்கு. இப்போ நடக்குதான்னு தெரில. நான் இருக்கேன்னு நடந்துச்சு, இப்போ இருக்கு நடக்கு செய்கிறாங்களான்னு தெரில.
சரி. ம். சரி.
இருந்தாலும் நான் சொன்னது இதுதான். அந்த பொண்ணு நாகர்கோவிலை சேர்ந்த பிள்ளை, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பிள்ளை.
சரி. ம்.
என்ன சமுதாயத்தை சேர்ந்தவர்களே நான் விசாரிக்கலை.
சரி.
அந்த அளவு ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களை உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி இந்த பிள்ளையை உற்சாகப்படுத்த இன்னும் எத்தனை பிள்ளைங்க உற்சாகப்படுத்தி இது வரும் கொடுத்தாங்க அந்த பிள்ளைக்கு அதை கொடுத்தாங்க, ஃபீஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வீட்டில் போய் பேசும்.
ம். ஆமா, அந்த பிள்ளை மட்டும் இல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, அவங்க குடும்பத்துல பேசுவாங்க.
ஆனால் இந்த நம்ம இங்கே எல்லா பிள்ளைங்களும் வச்சுதான் கொடுக்குறோம்.
ஆமா.
வீட்டில் போய் சொல்லல அந்த பிள்ளைங்க.
ஆமா.
அப்பா இப்படி செஞ்சாங்கப்பா, இப்படி செஞ்சாங்கப்பா, ஃபீஸே வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாருப்பா சொல்லல.
ம்.
அடுத்தாப்புல அவங்க சொந்தக்காரங்க யாராவது வந்தால் இங்கே போடு, இங்கே போடு, இங்கே இந்த ஏன் அங்கே போடுங்க, எங்கே போடுங்க, இங்கே நல்லா பயிற்சி கொடுக்குறாங்க சொல்லி எல்லோருடைய பிரச்சாரமும், மாணவர்களுடைய பிரச்சாரமும் சரி, மாணவருடைய பெற்றோருடைய பிரச்சாரமும் சரி, அந்த பிரச்சாரங்கள்லாம் இன்னைக்கு ஸ்கூல் இந்த அளவுக்கு கொண்டு வந்து.
ம். ம். சரி, ஓகே அண்ணாச்சி. அதாவது இந்த ஸ்கூல் வளர்றதுக்குள்ள விஷயங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்றதுக்குள்ளெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் நல்லா பண்ணி இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பிள்ளைங்க படிக்கிற அளவுக்கு நம்ம ஸ்கூல் வந்து வளர்ந்துருக்கு. ஓகே, இப்போ மிகப்பெரிய ஒரு சர்ச்சை, நெல்லை நாடார் சங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம சங்கத்தை பற்றி தப்பு தப்பான விஷயங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நிர்வாகிகள் இப்போ ரெண்டு இப்போ சொன்னா டீம் சொல்றாங்க, இது ஒரு டீம், அது ஒரு டீம். இன்றைய தலைவர் இருப்பது ஒரு டீம், உங்க தலைமையில் இருக்கிறது ஒரு டீம், ரெண்டு டீம். இந்த ரெண்டு டீம்களுமே மாறி மாறி நீங்க வந்து தொடர்ந்து வந்து பல மீட்டிங்கள் போட்டு பேசிட்டு இருக்கீங்க. ஒண்ணு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக எது திறந்தாலும் இது அப்படி அது அப்படி இது இப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து பதிவு பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இப்ப நீங்க இப்ப பொறுப்புல இல்லாத நேரத்துல இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை உங்க மேல வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் உங்க மேல நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வந்திருக்கு. சொல்லப்போனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு மயில பெரியசாமி நாடார் அவர்கள் வந்து தலைவராக இருக்கிற நேரங்கள்ல அதுக்கு அப்புறமும் நிறைய விஷயங்கள் வந்து வந்தது. ஏன் முதல்ல இருந்தே சொல்லுங்களேன், முதல்ல நீங்க அந்த பொறுப்புக்கு வர்றதுக்கு, தலைவராக பொறுப்பேற்றதுக்கு முன்னாடி இருந்தே சிவந்தாயத்தனார்லாம் வந்து இதுக்கு வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணதுனாலலாம் ஒரு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னதான் நடக்குது நம்ம அதாவது பொதுவா வந்து ஒரு சங்கத்துல போட்டிகள் இருக்கும். அந்த போட்டிகள் இன்னைக்கு எலெக்ஷன் ஜெயிப்பாங்க, யார ரெண்டு அணியா நிற்பாங்க, இல்லை மூணு அணியா நிற்பாங்க. ஒரு அணி ஜெயிச்சிருச்சுன்னா அடுத்ததுல எல்லாருமே அண்டர்ஸ்டாண்டிங் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் எந்த பிரச்சனையும் இருக்காது, அவங்க பாட்டில் சங்கத்தை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்த ஒரு 3 வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வரும்போது இதே மாதிரி ஒரு 2 பேர் 3 பேர் 3 டீமா நிற்பாங்க. அதுல யாரு ஜெயிச்சு வராங்கன்னு இருக்கும். பொதுவா நம்ம நாடார் சங்கங்கள்ல நானும் தமிழகம்ல இந்தியா முழுக்க நான் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கேன். எல்லா சங்கத்திலுமே இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். எலெக்ஷனுக்கு வந்து கொஞ்சம் போட்டிகள்லாம் இருக்கும், எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஒண்ணுமே இருக்காது. ஆனா இந்த நெல்லை நாடார் சங்கத்துல மட்டும்தான் எலெக்ஷன் முடிஞ்சாலும் ஏன் இந்த ஒரு டீமு அந்த டீமுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சர்ச்சைகள் வந்துகிட்டே இருக்கு. ஏன் இதே மாதிரி ஒரு சர்ச்சை நம்ம சங்கத்துல மட்டும் வருது? அதை பத்தி சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.